மதுரை மாவட்டம் சோழவந்தான் ஜெனகைமாரியம்மன் கோவில் வைகாசி திருவிழாவை முன்னிட்டு பக்தர்கள் பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். இவ்விழாவை முன்னிட்டு நேற்று மாலை அர்ச்சகர் சண்முகவேல் மேளதாளத்துடன் வைகையாற்றுக்கு சென்று அங்கு அக்னிகரகம் ஜோடித்து பூஜைகள் செய்தார். அங்கிருந்து புறப்பட்டு வடக்குரதவீதி, மார்க்கெட்ரோடு வழியாக மந்தை களத்தில் அமைக்கப்பட்டிருந்த பூக்குழி இறங்கும் இடத்திற்கு வந்தனர். முன்னதாக ஜனவரி மாரியம்மன் கோவிலில் இருந்து புறப்பட்ட அம்மன் கோவிந்தம்மாள் தெரு வழியாக பூக்குழி இறங்கும் இடத்திற்கு வந்தது. பின்னர் மந்தை களத்தில் அமைக்கப்பட்டிருந்த மேடை அருகே மண்டகப் படித்தார்களுக்கு மரியாதை செய்யப்பட்டது. முற்றுப்புள்ளி. பின்னர் பம்பையுடன் கோவில் அர்ச்சகர் சண்முகவேல் கரகத்தை சுமந்து பூக்குழி இறங்கினார். இதை தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அக்னி சட்டியுடன் குழந்தைகளுடனும் அழகு குத்தியும் பூக்குழி இறங்கினர். நிறைவாக மணிகண்டன் என்பவர் இருபத்தொன்று அக்னி சட்டி எடுத்து பூக்குழி இறங்கினார். பூக்குழி இறங்கும் நிகழ்ச்சியில் பேரூராட்சி தலைவர்கள் சோழவந்தான எஸ் எஸ் கே ஜெயராமன், வாடிப்பட்டி மு. பால்பாண்டி, கோவில் செயலலுவலர் இளமதி, பாஜக விவசாய அணி மாநில துணைத்தலைவர் மணிமுத்தையா, பள்ளி நிர்வாகி வள்ளிமயில், பேரூராட்சி எட்டாவது வார்டு திமுக கவுன்சிலர் தொழிலதிபர் டாக்டர் மருதுபாண்டியன், ஒன்பது வார்டு கவுன்சிலர் வழக்கறிஞர் சத்திய பிரகாஷ், சங்கங்கோட்டை கிராம தலைவர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சிவகுமார், கோவில் பணியாளர்கள் பூபதி, கவிதா, பெருமாள், வசந்த் உட்பட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். சங்கங்கோட்டை கிராமத்தார்கள் பூக்குழி பராமரிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். சமயநல்லூர் டிஎஸ்பி ஆனந்தராஜ், இன்ஸ்பெக்டர் ஆனந்தகுமார் உட்பட இருநூறு க்கும் மேற்பட்ட போலீசார், தீயணைப்பு நிலையலுவலர் நாகராஜன் உள்பட தீயணைப்பு படையினர், ஊர்காவல் படையினர் பாதுகாப்புபணியில் ஈடுபட்டிருந்தனர். பூக்குழி நிறைவு பெற்றவுடன் அம்மன் பேருந்து நிலையம் பேரூராட்சி அலுவலகம் மார்க்கெட் ரோடு முத்துக்குமரன் நகை மாளிகை பெரிய கடை வீதி வழியாக கோவிலை வந்தடைந்தது. ஆங்காங்கே பொதுமக்கள் ஜெனகை மாரியம்மனுக்கு பட்டுசேலை வழங்கி அம்மனை தரிசனம் செய்தனர். இரவு ஏழு மணிக்கு மேல் மந்தை திடல் அருகே அமைந்துள்ள கலையரங்கில் மாமன்னர் மருதுபாண்டியர் பேரவை சார்பாக கலை நிகழ்ச்சி நடைபெற்றது.
அவனா போடு, வாடா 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 வந்துருச்சா வாடா அழகு அவனா. மெதுவா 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 வாப்பா மெதுவா. பெரியவங்க சப்போர்ட் பண்ணி சொல்லுங்க. ஆ மெதுவா மெதுவா. வாத்தா வாத்தா போ வாத்தா அவன் வாத்தா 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 அழகு அழகு வாத்தா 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 அவங்கதான். கொஞ்சம் இருந்து விடுங்க, கொஞ்சம் இருந்து விடுங்க. ஆ வந்துருங்க வந்துருங்க. வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. பின்னாடி அதான் நீ நடந்தா பின்னாடி கங்கு நடந்து வராங்களா? கொஞ்சம் பின்னாடி நடங்க.
சுற்றி அனல் வேட்டை.
தண்ணி உள்ள தண்ணி அனுப்பிடுங்க. கமிட்டி தண்ணி உள்ள கொண்டு வாங்க. உள்ள ட்ரம்ல தண்ணி காலி ஆயிடுச்சு. கமிட்டி வெளியில தண்ணி தண்ணி கொண்டு வாங்கப்பா. ட்ரம்ல தண்ணி காலி ஆயிடுச்சு.
வாங்க வாங்க, வயசான அம்மா வந்து பாருங்க.
வாத்தா வாத்தா மெதுவா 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 வாத்தா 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 அழகு அழகு அழகு.
வாங்க.
காலை ஊட்டுதா தரையில ஊட்டுதா. அவ்வளவுதான். மெதுவா மெதுவா. ஆத்தா பாத்துமா ஆத்தா பாத்துமா.
வாங்க வாங்க.
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு சரி பண்ணு.